வணக்கம். நம்ம ரைடு இன்னைக்கு எங்கேன்னா அந்தியூர் குருநாதசாமி கோயிலில் நடக்கிற இந்த குதிரை சந்தை எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு, அடுத்தது நான் எங்கே போகிறேன்னாக்கா தட்டக்கரை, தாமரக்கரை, பர்கூர், கற்கேகண்டி போகலான்னு பிளான் இருக்கேன். அப்புறம் அங்கே பெய்கிற மழையினுடைய அளவு பொறுத்து தாங்க. வாங்க கண்டினியூ பண்ணலாம். எங்கள் குலதெய்வம் பண்ணையம்மன். பார்த்துக்கோங்க. இது வந்து புதுசாக போட்ட பைபாஸுங்க. இப்போ நம்ம இந்த வழியாக தான் நான் எப்பயுமே போகிறது. குருசாமி பாளையம், குறுக்க போகிறோம், இந்த மாரி இடத்தெல்லாம் போயிட்டு கொஞ்சம் ஸ்பீட் பிரேக்லாம் நிறையா இருக்கும். இது அவுட்டர் பைபாஸு, சல்லுன்னு போயிடலாம். நான் அந்த பைபாஸில் நுழைஞ்சேன் பார்த்தீங்களா, அந்த ரோடு இங்கே வந்து எண்ட் ஆகிடுச்சிங்க. இப்படியே போனாக்கா குருசாமி பாளையம். போகிறது வந்து ஐயப்பன் மலை, ஈரோடு எல்லாம் இப்படி போகிறோம். இப்போ நாம் வந்துட்டு திருச்செங்கோடு என்டர் பண்ணிட்டேன். திருச்செங்கோட்டில் லெஃப்ட் போனோம்னா அப்படியே கொக்கராயம்பேட்டை. நாம் திருச்செங்கோடு டவுனு போயிட்டு அதுக்கப்புறம் சங்ககிரி ரோடு போய் சங்ககிரியிலிருந்து பவானி போய் அதுக்கப்புறம் தான் நம்ம அந்தியூர் போக போகிறோம். நான் இப்போ சங்ககிரியை நோக்கி போயிட்டுருக்கிறேன். திருச்செங்கோட்டிலேருந்து சங்ககிரி நோக்கி. இது பாருங்கள், நம்ம பெட்ரோல் பங்குக்கெல்லாம் பெட்ரோல் டீசல்லாம் வருதில்ல, இங்கே தாங்க ஃபில்லிங் ஸ்டேஷன் இருக்குதுங்க. பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன். உள்ளுக்குள்ளார பெரிய ஃபேக்ட்ரியாக இருக்காட்டுருக்கு. இங்கே தான் எல்லா லாரியும் ஏற்றிக்கிட்டு வரோம், ஐஓசிக்கு மட்டும். இங்கேருந்து எல்லா இடமும் டிஸ்ட்ரிபியூட் போகுது. சேலம், தருமபுரி, அநேகமாக ஈரோடு இந்த பக்கம்லாம் இங்கேருந்து தான் போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த பாலத்துக்குள்ளார எப்போ வந்தாலுமே டிராஃபிக் ஜாம் தான். எல்லா வண்டியும் ஸ்டாப் பண்ணி அப்புறம் தான் போவோம். இப்போ சங்ககிரியை தாண்டி இப்போ நான் குமாரபாளையத்தை நோக்கி போயிட்டுருக்கிறேன். அப்போ வந்துட்டு ஒரு அவெஞ்சர் வண்டி இருந்தது. அவருக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அப்புறம் அவர்கிட்ட பேசினேன். அவர் ஏற்கனவே ஒரு இடத்துல அறிமுகமானவர் தான்.
அவர் வந்து ஆர்டிஸ்ட்டு. அவர் பாருங்க, அவருக்கு பிடிச்ச ரசனையில் எல்லாம் செஞ்சுருக்கிறாரு. அவங்கவுங்க வண்டி அவங்கவுங்களுக்கு தங்கம். அண்ணா வணக்கம். உங்கள் பேருங்கண்ணா?
ரோஜா லாரன்ஸ், ஓவியர்.
சரிங்கண்ணா. வண்டியை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா பாக்ஸ் எல்லாம் செஞ்சு நல்லா லாங் ரைடு போகிற மாதிரி எல்லாம் பக்காவாக வச்சுருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். நம்ம ஸ்கூட்டர் எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிருங்க.
பிரமாதமாக இருக்குண்ணா. ஆர்டிஸ்ட் மைண்டு, கிரியேட்டிவ் மைண்டு. அந்த கிரியேட்டிவ் மைண்ட்லேருந்து பார்க்கும்போது அப்படியே அப்படியே அப்படி இருக்கு.
ரொம்ப நன்றிங்க. அதாவது பாம்பின் கால் பாம்பறிங்கிற மாதிரி அந்தந்த ரசனை உள்ளவங்களுக்கு தான் அந்தந்த வண்டி பற்றி தெரியும். நானே வண்டி போயிட்டு இருந்தேன். சரி, யாரும் அவெஞ்சர் நல்லா ஒரு மாதிரி பண்ணிருக்காங்களேன்ட்டு தான் நான் திருப்பிட்டு வந்தேங்கண்ணா. சரிங்கண்ணா, பார்த்துங்களா?
அண்ணா போய்.
நன்றி, பார்ப்போம். அண்ணா வணக்கம். நான் காவிரி ஆற்றுக்கிட்ட வந்தாச்சுங்க, பவானி குமாரபாளையம். அப்போ நம்ம தம்பிங்க ரெண்டு பேர் வந்தாங்க. அவர் வந்து ஹாய் தம்பி வணக்கம். அவர் லா ஸ்டூடெண்ட்டு. அவரும் அவர் ஃப்ரெண்டு வண்டியில் நின்று ஒரு கொஞ்சம் உள்ற வந்துருங்க, யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஹாய் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அவர் லா ஸ்டூடெண்ட்டு. நீங்கள் எது வரைக்கும் இந்தாண்ட போயிட்டுருக்கீங்க? நீங்கள் புறப்பட்டீங்க?
சார், இங்கே தான் நசியனூர் வரைக்கும்.
சரி சரி. காவிரியில் தண்ணி பாருங்க, அப்படியே கார புரண்டு வருது. டா, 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 டா. கண்கொள்ளா காட்சி. இப்போ ரைட் சைடில் திரும்பணுங்க. நேராக போனால் கோயம்புத்தூர். இப்போ வந்து ரைட் சைடில் போனோம்னா தான் பவானி. இந்த லாரி வெளியே வருதில்ல, அந்த இடத்துல அப்படியே ரவுண்ட் ஆனது. இப்போ நம்ம ரைட் சைடு திரும்ப போகிறோம். ரைட் சைடு திரும்பினாக்கா அந்தியூர், ஸ்ட்ரைட்டாக போங்கன்னா சத்தியமங்கலம். நாம் இப்போ ரைட் சைடு திரும்பி போக போகிறோம்.
நாம் இப்போ இந்த ரோட்லேருந்து வந்தோம். இப்படி போகிற ரோடு வந்து மேட்டூர்லேருந்து வருது. இது நாம் இப்போ பவானி அந்தியூர் போகிறோம். இப்போ நம்ம அந்தியூர் வந்தாச்சு. இப்போ இந்த ரவுண்டானாலும் நம்ம ரைட்டில் போகணும். நேராக போனால் சத்தியமங்கலம். இது அந்தியூர் பஸ் ஸ்டாண்டு. இந்த ரோடு நேராக போனால் சத்தியமங்கலம் போகலாம். இப்போ அந்த ஸ்ட்ரைட்டாக போகிற ரோடு அந்தியூர் போகிறது. நான் இப்போ அந்தியூர் வந்துட்டேன். வந்த பிற்பாடு நம்ம தம்பி கிரி அவர் வந்துட்டு மீட் பண்ணிட்டு சாப்பிட்டு தாங்க நான் போகணுன்ட்டாரு. சரி, நாங்கள் ரெண்டு பேரும் ரெடியாக சாப்பிட்றதுக்கு இருக்கிறோம். கடைசியில் அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா மாஸ்டரு அவர் வந்துட்டு சீராப்பள்ளிக்காரர் தானா. மத்தியானம் இந்த ஹோட்டலில் சாப்பிட்டோம். நம்ம கிரி தான் கூட்டிகிட்டு வந்தார். கிரி வணக்கம். போலாமா? நானும் நம்ம தம்பி கிரி ஹரி ரெண்டு பேரும் இப்போ வந்துட்டு தாமரக்கரை வரைக்கும் போயிட்டு பர்கூர் வரைக்கும் போயிட்டலான்னு இருக்கோம். பாருங்க, அப்படியே இப்போதான் எல்லாம் கடையெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. சரி, நீங்கள் அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம். இப்போதான் ராட்டினத்தூரிலிருந்து நல்லா ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு திங்கக்கிழமை, செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி இதுக்கு மேலே தான் ஜோராகும். இப்போ தான் ஒவ்வொன்றா வருது. குதிரை சந்தையெல்லாம் இன்னுமே தான் வரப்போகுது. வாங்க அப்படியே நம்ம இப்போ மலை மேலே போயிட்டு அப்புறம் அப்படியே விளாக் பண்ணலாம் வாங்க. இந்த அளவுக்கு எல்லாம் ராட்டினத்தூரி எல்லாம் புதுசு புதுசாக வந்துருக்குதுங்க. ரெண்டு இடத்துல கிட்டத்தட்ட ராட்டினத்தூரி மட்டும் ஒரு 5 இடத்துல வந்திருக்கு. அது இல்லாமல் வந்துட்டு அந்த மரண கிணறு வந்துட்டு அதே ஒரு 2 இருக்கு. இந்த வாட்டி திருவிழா வந்து ரொம்ப ஜெகஜோதியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வருஷம் வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கு. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் கொரோனா இருந்ததுனால 2-3 வருஷமாவே இல்லை. இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம நாளான்னைக்கு வந்துட்டு எல்லாம் நீட்டாக விளாக் பண்ணலாம். ஏக பாருங்க, மரண கிணறு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 4-3 இருக்குங்க. நிறையா இடத்துல இருந்து கொண்டு வந்து போட்டிருப்பாங்க. பைக் ஓட்டுறது பரவாயில்லைங்க, இந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நாட்டு குதிரை, இதெல்லாம் நம்ம ஊருக்குள்ளார குதிரை வண்டி, அதெல்லாம் ஓட்டுறதுக்காக பாருங்க நிறைய. இதெல்லாம் சின்ன குதிரை, இதெல்லாம் இன்னிலிருந்தே வியாபாரம் தொடங்கிருச்சு. எல்லாம் ஜாட்டை நல்லா பாதி நிறவுறாங்க. பாருங்க, எல்லாம் மாடுகளுக்கு தேவையான கயிறு எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க.
இனிமே கிட்டத்தட்ட ஃபாரஸ்ட் ஏரியா வந்துருச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் அந்த வாழை தோட்டத்துக்கெல்லாம் ஃபென்ஸ் போட்டு வச்சுருக்காங்க பாருங்களா. இதெல்லாம் ஏன்னாக்கா இங்கே யானைகள்லாம் அதிகம், காட்டு விலங்குகள்லாம் தோட்டத்தில் வந்து பயிர்களை நாசம் பண்ணிடும் அப்படிங்கிறதுக்காக போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோதான், ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வந்துருச்சுங்க. இப்போ வந்து அந்தியூர் வரட்டுப்பள்ளம் டேம், அதுக்கு முன்னாடி ஹில்ஸ் மேலே இருக்கிறோம். அதற்கான செக் போஸ்ட்டுங்க, ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வந்துருச்சு. இதை தாண்டி தான் நம்ம அப்படியே ஹில்ஸ் ரோட்டில் போக போகிறோம். இப்பயே அப்படியே மழை பெய்யறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது, பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து கொடையிலிருந்து எல்லாமே வச்சுருக்கோம். பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா நான் ஒரு ஜெர்க்கின் வச்சுருக்கேன். எப்படியோ கிரிக்கும் ஆகிடும். கிரி வந்து நான் மழையில் கூட நனைவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பர்கூர் வந்து 22 கிலோமீட்டருங்க. இந்த மாரி வனப்பகுதியெல்லாம் இருக்கிறதுனால தாங்க கீழே இன்னும் மழை வந்துகிட்டு இருக்கு. கீழே இப்போ சம பரப்பளவில் இருக்கிற இடத்துல பூரா வந்துட்டு வருஷம் வருஷம் ஒரு பஞ்சாயத்து, ஒரு நகராட்சியில் பார்த்தீங்கன்னா வருஷம் ஒரு 50 ஏக்கரா ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இடத்துல மாதத்தில் ஒரு முறை வந்துட்டு வாங்க. நிறையா நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, ஊர் சுற்றுறதுக்கு பணம் உங்கள் அப்பனா தருவாங்கன்ட்டு. எங்கள் அப்பாலாம் தர தேவையில்லைங்க, நீங்களே பெட்ரோல் ஒரு 5 லிட்டர் இருந்தால் போதும், எந்த வண்டியில் வேணாலும் இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வரலாம். இது ஈரோடு மாவட்டம் தான். சேலத்தில் இருக்கவங்களும் போகலாம், நாமக்கல் இருக்கவங்களும் போகலாம். அடுத்தவங்களை கிண்டல் பண்ணாமல் இந்த மாதிரி இடமும் இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள், அப்போ தான் தெரியும். யாரும் ஃபாரஸ்ட்லாம் தடை பண்ண மாட்டாங்க. என்ன ஒரே ஒரு விஷயம்னாக்கா பாலிதீன் பேப்பரு, பிளாஸ்டிக்கு இதெல்லாம் போடாதீங்க. மற்றபடி நம்மளை யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அதேமாதிரி வன விலங்குகள் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் தொந்தரவு பண்ணாதீங்க. பாருங்கள், ஒரு கரும்பு லோடு வருது. இதே சத்தியமங்கலம் பக்கமாக இருந்தாக்கா நான் யானை வழியில் நின்றுட்டு அந்த கரும்பு சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, யானைகள் நடமாடும் எலிஃபென்ட் கிராசிங் ஜோன்னு போட்டிருக்கு. இதெல்லாம் யானை இருக்குதுங்க. அநேகமாக நாங்கள் இன்றைக்கி பார்க்கலாம், அப்படிலாம் வரும்போது சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். யானை வந்துட்டு இங்கே வரட்டுப்பள்ளம் டேம் இருக்குது. நான் ஏற்கனவே பல முறை எடுத்திருக்கேன். அந்த டேமுக்கு தண்ணி குடிக்க வரும். அதில் என்ன ஒரு பியூட்டினா, தண்ணி வந்துட்டு ஃபுல்லாக இருந்ததுன்னா தண்ணி வந்துட்டு அந்த மலை எட்ஜு வரைக்குமே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா யானை அந்த கரை பக்கமாகவே அந்த பக்கமே வனத்துக்குள்ளாரே இருந்துட்டு குடிச்சிட்டு அப்படியே போயிடும். ரொம்ப ட்ரையாக இருக்கும்போது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா யானை வந்துட்டு கீழே வரும். அதை நம்ம கண்ணில் பார்க்கலாம். நானே நிறையா டைம் பார்த்துருக்குறேங்க. இப்போ மலை பெண்டு மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வண்டி இன்னைக்கு தேர்டு கீர் வாங்கிடுச்சு. தேர்டு கீரில் போகுது. சிங்கிளாக இருந்தால் போகிறதுல ஏறிட்டு இருக்கோம், 2 பேரில்.
மழை பேஞ்சிருக்கு பாருங்க. மழை பேஞ்சு விட்டுருச்சாட்டு. இந்த மாட்டு எடுங்க. இதெல்லாம் மலை மாடு, நாட்டு மாடு. எல்லாம் சந்தைக்கு ஓட்டிட்டு வராங்க. சந்தைக்கு போதா? மலை வடக்கத்தி மாடுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நாட்டு மாடு, ஒரிஜினல் நாட்டு மாடு. அந்தியூர் சந்தைக்கு சேல்ஸுக்கு கொண்டு போகிறாங்க கண்ணுக்குட்டியோட. சந்தைக்கா? சந்தைக்கா? அப்படியே இந்த இடத்துல நில்லுங்க. நான் வந்து அப்படியே வரேன்.
ம், சரிங்க.
ஹேர்பின் பட்டு மழை பெஞ்சு விட்டுருக்க மாட்டேங்க.
சில்னஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல? அப்படியே சில்னஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கரெக்டாக அப்படியே மழை தூறல் விழ ஆரம்பிச்சிருச்சு. எங்கடா ஒன்றதுன்னு பார்த்தோம். அப்புறம் பார்த்தாக்கா ஊர் வந்துருச்சு. நம்ம அப்படியே ஊருக்குள்ள போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு மழை விட்ட பிற்பாடு அடுத்த இடத்துக்கு போகலாம். ஏன்னா அங்கெல்லாம் ஒன்றதுக்கே இடம் இல்லை. இருந்தாலும் நான் கொடை வச்சிருக்கிறேன், ஒன்றும் தப்பு இல்லை.
அண்ணன் தான் ஹார்ன் அடிக்கிறாப்புல.
ஊர் வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே தாண்டி போனோம்னா மழையில் மாட்டிக்குவோம். அதனால் போன வாக்கில் அப்படியே திரும்புறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒன்றதுக்கு இடம்லாம் இங்கெல்லாம் எங்கேயுமே முடியாதுங்க. மலை மேலே தாமரக்கரை.